வணக்கம். இலங்கையின் அரசியல் என்பது இப்பொழுது ஒரு புதிய கட்டத்தை நோக்கி சென்றிருக்கின்றது. அந்த புதிய கட்டத்தில் புதிய ஆட்சி ஒன்று வந்திருக்கிறது. முதலாவது இடதுசாரி ஆட்சி இலங்கையில் வந்திருக்கின்றது. இலங்கையில் இதற்கு முன்பு இடதுசாரி ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தன. இரண்டு சந்தர்ப்பங்கள் இருந்தன. ஒன்று முதலாவது தேர்தல் காலம், மற்றது 1960ஆம் ஆண்டு அளவில் இருந்த ரெண்டு சந்தர்ப்பங்களிலும் அது இல்லாமல் போனது. இப்பொழுது நேரடியாகவே எந்தவித கூட்டணிகளும் இல்லாமல் நேரடியாக ஒரு இடதுசாரி தன்மை கொண்ட ஆட்சி வந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்று, இலங்கை அரசியலில் புதிய விடயம். இரண்டாவது, அந்த ஜனாதிபதி என்பவர் அறிவித்திருக்கின்ற திட்டங்கள், அறிவித்திருக்கின்ற முடிவுகள் என்பன அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடிய வகையில் அனைவரது வாகனங்களும் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு அண்மையில் நிறுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு இலங்கையில் இதுவரை காலமும் பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு. எந்த அரசு மாறினாலும், யார் பிரதமராக வந்தாலும், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இவைகளெல்லாம் யாராலும் பார்க்க முடியாத ஒரு விடயம் இப்பொழுது கண்முன்னே மக்களுக்கு முன்னே நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களும் ஆர்வத்துடன் இவற்றை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது பதவியேற்பு வைபவம் ஏற்படுத்திய தாக்கம் என்பது கொழும்பில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி இருக்கின்றது. கொழும்பில் மட்டுமல்ல, இலங்கை முழுவதும். அதாவது எந்த விதமான படோபகாரம் எதுவும் இன்றி முக்கியமாக மிக எளிதாக மிக எளிமையாக அந்த பதவியேற்பு வைபவம் நடந்திருக்கின்றது. இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டது. அடுத்து இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ரணில் விக்ரமசிங்காவால் கொண்டு வரப்பட்டது அல்ல, வழங்கப்பட்ட பார் லைசன்ஸுகள் அனைத்தும் நீக்கப்பட்டிருக்கிறது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விடயம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பென்ஷன் விடயங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. உறுப்பினர்களின் பென்ஷன் அல்ல, உறுப்பினர்களின் முன்னாள் உறுப்பினர்களின் பென்ஷன்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஜனாதிபதியின் சம்பளங்களே குறைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல்வேறு முக்கியமான விடயங்களில் இலங்கை ஜனாதிபதி ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து செயல்படுவதற்கு ஆரம்பிக்கின்றார் என்பது. பாராளுமன்ற அமைச்சுக்கள் என்பது மிக குறுகிய அமைச்சரவையாக இருக்கின்றது. 100 பேர் கொண்ட அமைச்சரவை போன்றவை எல்லாம் இல்லாமல் அமைச்சர், பிரதி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் என்ற எந்தவித பதவிகளும் இல்லாமல் 25 அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு பிரதி அமைச்சர்கள் மட்டும். அதுவும் மிக குறிப்பிட்ட 25 பேர் தான் பாராளுமன்ற தெரிவுக்கு பின்பு நியமிக்கப்படுவார்கள். தற்பொழுது வெறும் 3 பேர் தான் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்ற அனைத்து அமைச்சும் செயலாளர்கள் மூலம் நடத்தப்பட்டு இந்த 3 பேருக்கும் பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு மிக இறுக்கமான ஆட்சி ஒன்று வந்திருக்கின்றது. இது இலங்கை அரசியலில் இதுவரை காலமும் பார்க்க முடியாத ஒரு சம்பவமாகவும் ஆட்சியாகவும் இலங்கை மக்களால் அதிசயமாக நோக்கப்படுகின்றது. உலகத்தின் அனைத்து தலைவர்களும் வாழ்த்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். அநேகமான தலைவர்கள் அவர்களை ஆதரித்து வாழ்த்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலில் அடுத்து பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட இந்த கட்சி இப்பொழுது 113 பேர் உறுப்பினர்கள் ஆக குறைந்தது இருக்க வேண்டும். அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு, சட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு 113 பேர் இருக்க வேண்டும். இப்பொழுது அவர்களிடம் 3 பேர் தான் இருக்கின்றார்கள். ஆகவே 110 உறுப்பினர்கள் அதிகமாக தேவை. நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் 110 உறுப்பினர்களை பெற்றால்தான் அவர்களால் ஆட்சியை தக்க வைக்க முடியும். இந்த நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர்களால் இந்த எண்ணிக்கையை எட்ட முடியுமா என்றால் பலர் முடியாது என்று சொல்லுகிறார்கள். எங்களது கணிப்பின்படி முடியும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் மக்கள் இலங்கையில் மிகவும் துன்பப்பட்டிருக்கின்ற மக்கள் கட்சி பேதம் மறந்து அனைவரும் அனுரகுமார திசநாயக்காவை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன என்பதுதான் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே அவர் வெல்வார், வெற்றி பெறுவார், இந்த 113 இடங்களை தாண்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையின் பிரச்சனைகள் சம்பந்தமாக பல்வேறு விடயங்கள் பல்வேறு தரப்புகளிலிருந்து பேசப்பட்டு கொண்டு வந்தாலும் அவர் எவ்வாறு இவற்றை தீர்ப்பார் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் அவர் இன்று வரை, இப்பொழுது ஜனாதிபதியாக பதவியேற்று இந்த மிக குறுகிய காலமாக இருந்தாலும் கூட, அவரது உரையில் சிறுபான்மையினர் பிரச்சனை, தமிழர்களின் பிரச்சனை அல்ல எதையுமே இல்லாமல் இலங்கையின் அனைத்து இன மக்களுக்கும் ஆன ஒரே கொள்கை, ஒரே திட்டம், ஒரே பொருளாதார அடிப்படை எல்லாவற்றையும் சொல்லுகின்றாரே ஒழிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றியோ இனப்பிரச்சனை ஒன்று இருப்பது பற்றியோ அவர் இன்னமும் வாய் திறக்கவில்லை. ஆகவே அவர் அதை இனப்பிரச்சனையாக பார்க்காமல் மக்களின் பிரச்சனையாகவே அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் என்று தெரிகின்றது. குறிப்பாக போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுபவர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்புக்கு வழங்கப்பட மாட்டார்கள் என்பதும், அனைத்து மக்களுக்கான பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்பதும், அனைத்து மக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகின்ற பட்சத்தில் அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள் போன்றவர்களுக்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுவிடும். பின்பு அவர்களுக்கு தனியாக யாரும் தேவையில்லை என்ற ரீதியில் தான் அவரது செயல்பாடுகள் இருக்கின்றன. பொதுவாக ஒரு சட்டத்தின் ஆட்சி ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுவதன் மூலம் இந்த சிறுபான்மையினர் பிரச்சனைகள் என்பன அதை தாண்டி கடந்து போய்விடுகின்றார். ஆகவே இந்த சட்டத்தின் ஆட்சி, இலங்கையின் ஒரு ஒழுங்கான ஆட்சி அமைப்பது என்பது தொடர்பாக அவர் எடுத்திருக்கின்ற முடிவுகள் என்பன இந்த இனப்பிரச்சனையை அப்பால் வைத்துவிட்டு முதலில் இலங்கை பொருளாதார ரீதியிலும் இதுவரை காலமும் நடந்து வந்த அரசியல் மாற்றங்கள் இல்லாமல் ஒரு தெளிவான அரசியல் மாற்றமும், ஒரு இறுக்கமான நிர்வாகமும், ஒரு இறுக்கமான சட்ட நடைமுறையும், அதாவது ஒரு குற்றங்களை செய்தவர்கள் யாரும் தப்பிக்க முடியாது என்பதும், செய்து நாட்டை விட்டு தப்பித்து போக நினைப்பவர்களுக்கான பட்டியலும் விமான நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவை இவ்வாறான பல்வேறு விடயங்கள் இலங்கை அரசியலை பொறுத்தவரை ஒரு மிக இறுக்கமாக பேணப்படுகின்றன. இதற்குள் இனப்பிரச்சனை என்பது இப்பொழுது வந்திருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தல் என்பன அறிவிக்கப்பட்டதன் பின்பு வடக்கு கிழக்கில் என்ன நிலைமை வரப்போகிறது என்பதை இன்னமும் தமிழ் கட்சிகள் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற தமிழ் அரசியல் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் இப்பொழுது இருக்கின்ற பயம் என்னவென்றால், பார் லைசன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மதுபான விற்பனை நிலைய லைசன்ஸ் எடுத்தவர்கள் பெயர்கள் அறிவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரசாங்க தரப்பிலிருந்து. அந்த பெயர்கள் அறிவிக்கப்படுகின்ற பொழுது இவர்களின் பெயர்களும் அதற்குள் வரும் என்று பயப்படுகின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது ஒரு விடயம். இரண்டாவது, மிகவும் வயதான தலைவர்களாக இருக்கின்றவர்கள் அரசியலிருந்து ஒதுங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது அவர்களது செயல்பாடுகள் ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் இயல்பாகவே ஜேவிபிக்கு சென்ற தேர்தலில் 3000 5000 அப்படி வாக்குகள் விழுந்திருக்கின்றன. இது எந்தவித கட்டமைப்பும் இல்லாத நிலையில் விழுந்த வாக்குகள். ஆனால் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய முன்னணி நிச்சயமாக தங்களது கட்சியை வளர்ப்பதற்காக, வடக்கு கிழக்கில் வளர்ப்பதற்காக வடக்கு கிழக்கில் பலரை இறக்கிவிடக்கூடும். இதில் இன்னொரு விடயம் அனைவரும் தவிர்த்து விடுகின்ற விடயம், தேர்தலுக்கு முன்பு அனுரகுமார திசநாயக்காவை ஆதரித்த ஒரே ஒரு கட்சி EPRLFஇன் பத்மநாப அணி, சமூக ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற EPRLFஇன் பத்மநாப அணி மாத்திரமே அனுரகுமார திசநாயக்காவை தேர்தலுக்கு முன் ஆதரித்தது. அந்த அணியின் முக்கியஸ்தர்களும் அனுரகுமார திசநாயக்காவை ஆதரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கான வழி என்ன நடக்கப் போகிறது, அவர்களுக்கான சில வேளை அவர்களுடன் கூட்டு அமைக்கப் போகின்றார்களா என்பதெல்லாம் தெரியவில்லை. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பலர் கொழும்பில் வசிப்பவர்கள் கூட இந்த விடயத்தில் ஜேவிபியுடன் இணைந்து புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இவ்வாறாக இலங்கை அரசியல் மிகவும் இறுக்கமாக நேர்மையாக சென்றால் இதுக்குள்ளிருந்து இன ரீதியான பிரச்சனைகளையோ மற்ற பிரச்சனைகளையோ பேச முடியுமா என்பது எல்லாம் கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கும். அது என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்னும் ஒரு 6 மாதங்கள் அல்லது 3 மாதங்கள் பொறுத்திருந்தால் கூடுதலாக எல்லாம் தெரிய வரும் என்பதுதான் முக்கியமான ஒன்றே தவிர இப்பொழுது முழுமையாக கருத்து சொல்ல முடியாது என்றாலும் கூட எங்களது கணிப்பின்படி வருகின்ற தேர்தலில் அனுரகுமார திசநாயக்கா ஆட்சி அமைப்பதற்கான எம்பிக்களை பெறுவார் என்பதும் அவரது செயல் திட்டங்கள் இலங்கையில் செயல்படுத்துவதற்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும் என்பதும் தெரிகின்றது. இனி வருகின்ற காலங்கள் என்ன சொல்லுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.